Usha Easy Maths YouTube channel. Tenth மேக்ஸில் exercise two point seven sixth sum seventh sum பார்க்க போகிறோம். சிக்ஸ்த்து சம்மில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா நைன்த்து டேர்ம் ஒன்பதாவது உறுப்பு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஜிபின்னு சொல்லிட்டாங்க. ஜிபின்னா என்ன? பெருக்கு தொடர் வரிசை. பெருக்கு தொடர் வரிசையில் ஒன்பதாவது உறுப்புன்னா அதுக்கு ஃபார்முலா என்ன? A into R power n minus one. என்னங்கிறது ஒம்பது. அப்போ ஒம்போதில் ஒன்றை கழி. அப்போ எப்போ டி டேர்ம் கொடுத்துருந்தாலும் இந்த மாதிரி எழுதிடணும். டி நயன்னா A into R power eight. இங்கே பாருங்கள், டி சிக்ஸ்னா A into R power five. இங்கே டி எயிட்னா ஏ இன்ட்டு ஆர் பவர், இதுலேருந்து ஒன்றை கழிச்சிருங்க செவன். ஓகேவா? இப்போ இங்கே டி நைனுக்கு பதிலாக A into R power eight எழுதிட்டோம், ஈக்குவல் டு இது கொடுத்ததை எழுதிட்டோம். டி சிக்ஸ் என்ன எழுதுகிறோம்? A into R power five equal to இது. இந்த மாதிரி ரெண்டு கொடுத்துருந்தாங்கனாலே ஏ ஏ கேன்சல் ஆகணும்னா டிவைட் பண்ணால் தானே கிடைக்கும். பெருசாக மேலே போடுங்க, டிவைடட் பை this போட்டு இதை ரெண்டையும் அடிச்சு போடுங்க. ஏ ஏ கேன்சல் ஆயிரு. இதை கேன்சல் பண்ணால் ஆர் கியூப் ஈக்குவல் டு இதே இதே அப்படியே கேன்சல் பண்ணிக்கிட்டே வாங்க. கேன்சல் பண்ணால் டுவெண்ட்டி செவன் வருது. ஓகே, டுவெண்ட்டி செவன் இங்கே கியூப் இருக்கிறனால டுவெண்ட்டி செவனையும் த்ரீ கியூப்னு எழுதிடலாமா? கியூப் கியூப் ரெண்டு சைடு விட்டுருங்க. So R equal to three வந்துருச்சு. ஆர் ஈக்குவல் டு த்ரீ கிடச்சிருச்சுன்னா அடுத்தது என்ன வேணும் உங்களுக்கு? என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? ஏ இப்போ ஏ கண்டுபிடிக்கலாம். ஆர் கண்டுபிடிச்சாச்சா? ஏ கண்டுபிடிக்கலாமா? ஸோ இதில் சின்னது வந்து இந்த A into R power five. அதனால் இதை போடுறேன் நான். ஏ இன்ட்டு ஆருக்கு பதிலாக த்ரீ போடுறேன், power five is equal to one two one five போட்டாச்சு. அப்போ A equal to one two one five. இந்த த்ரீ ஃபைவ் டைம்ஸ் வர்றதை கீழே எழுதிருங்க. இதெல்லாம் அப்படியே அடிச்சு போட்டு அடிச்சு போட்டு ஒரு ஒரு த்ரீயாக அடிச்சு போட்டுக்கிட்டே வரும்போது ஃபைவ் டைம் ஸ்டெப் பண்ணும்போது ஏக்கு ஃபைவ்னு வந்துருச்சு. அடுத்தது இது ரெண்டும் அவங்க கண்டுபிடிக்க சொல்லலை. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா இந்த ரெண்டும் கொடுத்துருந்தாங்கன்னா நமக்கு டி டுவெல் வேணும்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ரெண்டு கொடுத்ததை வச்சு ஆர் கண்டுபிடிச்சாச்சு, அடுத்தது ஏ கண்டுபிடிச்சாச்சு. ஸோ டி டுவெல் கண்டுபிடிக்கலாமா? டி டுவெல்னா எப்படி எழுதணும்? ஏ இன்ட்டு ஆர் பவர் இதில் ஒன்றை கழிச்சு எழுது eleven. A into R power eleven, ஏக்கு பதிலாக ஃபைவ் போடு, இன்ட்டு இதுக்கு பதிலாக த்ரீ போடு, பவர் லெவன் அப்படியே வச்சுக்கோ. மோர் தேன் ஃபைவ் வந்ததுனால இதை அப்படியே விட்டுறலாம் பவர். ஓகேவா? ஸோ ஆன்சரே five into three power eleven. ஓகேவா? அடுத்தது இங்கே டி எயிட் கொடுத்துருக்குறாங்க. டி எயிட் வந்து A into R power seven எழுதலாம். இதுலேருந்து ஒன்றை கழிச்சா செவன் ஆயிரும். ஈக்குவல் டு செவன் சிக்ஸ்டி எயிட்னு இருக்குது. அப்போ இதிலிருந்து ஆர் ஈக்குவல் டு டூன்னு கொடுத்துருக்குறாங்க. பொதுவான விகிதம் இதில் வந்து ஏபியிலையாக இருந்தால் வித்தியாசம் கொடுப்பாங்க, கூட்டுத்தொடர் வரிசையாக இருந்தால். இது பெருக்கு தொடர் வரிசைங்கிறதுனால விகிதம் கொடுத்துருக்குறாங்க, பொது விகிதம் கொடுத்துருக்குறாங்க, ரெண்டுன்னு இருக்குது. அப்போ என்ன ஆகும்? ஏ அப்படியே வச்சுக்கோங்க, ஆறுக்கு பதிலாக ரெண்டுன்னு இருக்குது, பவர் செவன் போடு, equal to seven sixty eight. அப்போ ஏ ஈக்குவல் டு என்ன வரும்? Seven sixty eight divided by இங்கே ரெண்டு வந்து ஏழு தடவை போடணுமா? கீழே ஏழு தடவை போட்டு எல்லாம் ஒரு ஒரு ரெண்டாள் அப்படியே அடிச்சுக்கிட்டே வாங்க. ஏழு ஸ்டெப் அடிப்பீங்க. அடிச்சிங்கன்னா மிச்சம் என்ன வருது? சிக்ஸ் வந்துருச்சு. அப்போ ஏக்கு சிக்ஸுன்னு ஆயிருச்சு. ஓகேவா?
ஆர் வந்து அவங்களே கொடுத்துருக்குறாங்க. இப்போ டி டென் கண்டுபிடின்னு சொல்கிறாங்க. டி டென்னை எப்படி எழுதுவோம்? ஏ இன்ட்டு ஆர் பவர், இதில் ஒன்றை கழிச்சா நயன். அப்போ ஏக்கு பதிலாக சிக்ஸு இன்ட்டு ஆருக்கு பதிலாக டூவு கொடுத்துருக்குறாங்க. பவர் நயன் அப்படியே வச்சுக்கோங்க. டூ பவர் நயன், டூங்கிறது பேஸுங்கிறதுனால நமக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். Two into two into two இன்ட்டுன்னு இங்கே எப்படி two power seven seven time எழுதணுமோ அது மாதிரி இது நயன் டைம்ஸ் எழுதுனா மல்டிப்ளை பண்ணுங்கள், ஃபைவ் டுவெல் வரும். சிக்ஸ் அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ இது ரெண்டு ஈஸி தானே மல்டிப்ளை பண்ணுறதுக்கு, இதை போட்டோம். இங்கே பவர் லெவன் த்ரீக்கு வர்றதுனால நம்ம இது பவரை எதுவுமே ஒன்றும் பண்ணாமல் அப்படியே வச்சுக்கிட்டோம். பட் இங்கே டூக்கு பவர் நைன் ஈஸியாக பண்ணலாங்கிறதுனால அதை பண்ணிட்டோம். அது இதுவும் மல்டிப்ளை பண்ணுறதும் ஈஸி, அதனால் மல்டிப்ளை பண்ணி போட்டோம். Okay, three zero seven two. இந்த மெத்தட் எல்லாமே கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இது நல்லா புரியணுங்கிறதுக்காகவே தான் உங்களுக்கு இவ்வளோ கிளியராக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இது நல்லா புரிஞ்சிருச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் மேலே என்னை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.